மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அட் ப்ரெசன்ட் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? அட் ப்ரெசன்ட் ராசிநாதன் செவ்வாய் எங்கே இருக்கார்? அட் ப்ரெசன்ட் ராசிநாதன் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். சிம்மம்ங்கிறது உங்களுக்கு யோகாதிபதியுடைய வீடு. யோகாதிபதி வீட்டுக்கு செவ்வாய் போயிருக்கார். இப்போ அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கூடிய மூன்றாம் வீட்டு உங்களுக்கு மூணு கூடிய நேரம் புதன். இவன் எங்கே இருக்கான்? மூன்று கூடிய புதன் நான்காம் வீட்டில் இருக்கான். இந்த புதன் தான் உங்களுக்கு மூணு ஆறு கூடிய வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன். கடகத்தில் இருந்து உங்கள் உயிர் எடுத்துருக்கான். அஞ்சு கூடிய குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருந்தது. எது? மே மேசராசிக்காரங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? இந்த சூரியன் மூன்றாம் வீட்டில் குரு பகவானோடு இருந்து உயிரை வாங்கிட்டு இருந்தார். அஞ்சு குடன் மூன்றில் மறைந்ததா பாருங்க. சில கடங்காரன் அப்படிதான், நம்மகிட்ட வாங்கிட்டு வாங்குற வரைக்கும் ஐயா ஐயான்னு இருப்பான். நம்ம முன்னாடியே வெள்ளை சட்டை போட்டு சுத்தின்னு இருப்பான். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரொம்ப நாளாக உங்களை பார்க்கல. I miss you a lot. ரொம்ப உங்களை நான் பிரிந்ததற்காக உள்ளபடியே நான் வருந்தினேன். Jothidar Yugam மக்கள் எனக்கு எல்லாரும் ரொம்ப பிடிக்கும். I love you all. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப இயல்பானவர்கள், இருக்கிறத அப்படியே ஏற்றுக்கக்கூடிய ஒரு ஆட்கள். உங்களை நான் மிஸ் பண்ணேங்கிறது தான் உண்மையிலும் உண்மை. இப்போது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த வருடம் எதை எதை தவிர்க்கணும், according to the planetary positions, according to the situations, இந்த வருடத்தில் நாம் என்னெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்குற. ஜென்ரலாக லைட்டாக பெர் மந்த்துக்கும் ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒரு அப்ளிகபிள், ஒரு ஃபோர் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி கேட்டு டயர்டாக இருப்பீங்க. நான் அப்படி சொல்ல வரல. கரண்ட் சினாரியா எப்படி, என்ன பண்ணால் எப்படிங்கிற கால்குலேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அட் ப்ரெசன்ட் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? அட் ப்ரெசன்ட் ராசிநாதன் செவ்வாய் எங்கே இருக்கார்? அட் ப்ரெசன்ட் ராசிநாதன் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். சிம்மம்ங்கிறது உங்களுக்கு யோகாதிபதியுடைய வீடு. யோகாதிபதி வீட்டுக்கு செவ்வாய் போயிருக்கார். இந்த செவ்வாய் இந்த ஜூலை மாதம் எண்டில் கன்னிக்கு போயிடுவார் செவ்வாய். ஸோ செவ்வாய் கன்னிக்கு போனால் என்ன, ஒன்று ஆறு ஒன்று எட்டு கூடியவன் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுவான். அடுத்து இந்த ஜூலைக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஏதோ ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு, ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு, ஒரு லேண்டுக்கு பெற கிரயம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலங்க. ஒரு நல்ல காலம் நடக்க போகுது. அதே அதே நேரத்தில் உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்குன்னு பார்த்தா, ரெண்டு கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுகிறான். எப்போ ஆட்சி பெறுறான்? இந்த ஜூன் பதினெட்டு, ஜூன் இருபத்தெட்டாம் தேதி ஆட்சி பெற்று ஜூலை எண்டு வரைக்கும் இருப்பான். நோ ப்ராப்ளம், வர வேண்டிய காசெல்லாம் வசூலாயிடும். ரெண்டு ஏழு கூடிய ஆட்சிங்கிறதுனால நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்களும் கல்யாணம் ஆக போகுது இந்த ஜூலைக்குள்ளே நான் சொல்கிறேன். இந்த பலன்கள் என்ன பலன்னு எடுத்துக்கலாம் சார். ஜூலை ஆகு ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கங்க, ஒரு குவார்ட்டருக்கான பலன் வச்சுக்கோங்க.
இந்த வருஷமே என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், அப்புறம் ஜென்ரலாக பொதுவாக பக்கத்தில் நடக்க போகிறதையும் சொல்லிடுறேன். இப்போ அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கூடைய மூன்றாம் வீட்டு உங்களுக்கு மூணு கூடிய நேரம் புதன். இவன் எங்கே இருக்கான்? மூன்று கூடிய புதன் நான்காம் வீட்டில் இருக்கான். இந்த புதன் தான் உங்களுக்கு மூணு ஆறு கூடிய வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன். கடகத்தில் இருந்து உங்கள் உயிர் எடுத்துட்டு இருந்தான். எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு கெட்ட பேர், உயர்கல்வி உயர் பதவியில் தடை. அது என்னமோ இந்த ஆள் மேனேஜருக்கு நம்ம மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரியும். கம்பெனியில் பதினாறு பேர் சிக்கு புக்குன்னு சுற்றுறான், அவனெல்லாம் விட்டுறான், நம்மளை மட்டும் டார்கெட் பண்ணுறான். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த புத பகவான் வந்து நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏற்பட்டது. இந்த புதன் வக்ர நிவர்த்திய வக்ரமாகி மிதுனத்துக்கே வராரு. வக்ரமாகி வக்ரம் பெற்று எப்போ? இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வரார். பதினேழாம் தேதி வராருங்க. அதனால என்ன ஏற்படுகிறது? உடல்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. காற்று சம்பந்தப்பட்ட இஎன்டி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, நரம்பியல் பிரச்சனைகள் உடையவங்க, எப்போ பார்த்தாலும் எபிலிப்சி மாதிரி வருது சார், ஃபிட்ஸ் மாதிரி வருது சார், உடம்பு ரொம்ப அதிருது சார், அது சார் இது சார், எல்லாம் சரியாயிடும். இந்த புதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். சகோதர பாவங்கள் மூன்று ஆறு கூடியவன், சகோதரனே பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், அண்ணா தம்பி ஒரே சண்டை, வீட்டுக்குள்ள போனால் ஒரு நிம்மதி இல்லை, இதெல்லாம் சரியாயிடும். ஸோ நான்காம் இடத்துல இருந்த புத பகவான் வக்கரம் பெற்று மூன்றாம் வீட்டுக்கு வரும்போது இதெல்லாம் அதியோகங்களை தருகிறார். சரி, அஞ்சு கூடியவன் குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருந்தது. எது? மே மேசராசிக்காரங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? இந்த சூரியன் மூன்றாம் வீட்டில் குரு பகவானோடு இருந்து உயிரை வாங்கிட்டு இருந்தார். அஞ்சு குடன் மூன்றில் மறைந்ததால் குழந்தை விஷயத்துல எப்போ பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒன்று உடம்புக்கு உடம்பு சரியில்லை சார், பேரண்ட்ஸ் மீட்டிங் என்ன சார், குழந்தை மனு ஒழுங்காக மார்க் எடுக்கல சார், அது சார் இது சார், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான். அதெல்லாம் சரியாகி இந்த புத இந்த சூரியன் வந்து நான்காம் வீட்டுக்கு வரார், கடகத்துக்கு வரார். எப்போ? இதே ஜூலை மாதம் பதினேழு பதினெட்டாம் தேதியில் வரார். ஸோ இப்போ இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. இதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பொதுவாக நீங்கள் இதெல்லாம் தவிர்க்கலாம், பொதுவாக நீங்கள் எல்லாம் பார்த்துக்கலாம். பொதுவாக நீங்கள் என்னெல்லாம் பார்த்துக்கலாம்னா, என்னதான் பண்ணாலும் சனி பகவான் பன்னிரெண்டிலிருந்து பன்னிரெண்டு ஒன்று இரண்டை பார்த்து கொண்டே இருப்பதால் பண விஷயங்களில் பெருசாக யாரையும் நம்ப வேண்டாம். யாரையும் நம்ப நம்பிக்கை கையெழுத்து போடுறது, இவன் கரெக்டாக பண்ணிடுவான் நம்புறது, இதெல்லாம் வேண்டாம். சனி பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வேலைக்கு போகிறத ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுங்கள். தொழில் பண்ணுறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், வேலைக்கு போகிறத ப்ரிஃபர் பண்ணுங்கள். சார் நான் ஒரு கம்பெனியில் சிஓவாக இருக்கேன் சார், எனக்கு திடீர்னு என் கம்பெனியில் வந்து இதை நான் என் கம்பெனியை சேல்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் ஃபேமிலியோட இருக்கேன், கம்பெனியை சேல்ஸ் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட இன்னொரு கம்பெனிக்கு அட்வைசராக வேலைக்கு போங்க, இந்த ஒரு வருஷம் ஒரு கௌரவ போஸ்டிங்காக இருங்க, வேலை உங்களை தேடி வரும்னு சொல்ல வரேன். அடுத்து சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாவோட உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்கும், சனி பார்க்குறார், அப்பாவை எப்போ பார்த்தாலும் ட்ரீட்மெண்ட் கூட்டு போயிட்டே இருக்கணும், இதான் உங்கள் வேலை. இதெல்லாம் லாங் டேர்ம் ஸ்கோப். குரு தரக்கூடிய யோகங்கள் பன்னிரெண்டு கூடியவன் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறான். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பன்னிரெண்டு கூடியவனே மூன்றில் மறைவதால் விரயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக மாறுகிறது.
விரயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக மாறுகிறது. குருனா கல்லீரல், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோட உங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் சரியாகிறது. இந்த வருஷம் சரியாயிடும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார், விவாகஸ்தானத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அப்பாவோட உடல்நிலையை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். ஏற்கனவே லாபத்தில் யார் இருக்கா? ஏற்கனவே லாபத்தில் ராகு இருக்கார், அஞ்சில் கேது இருக்கார். லாபத்தில் ராகு இருந்தால் என்ன ஆகும்? லாபங்கள் அதிகமாகிறது. எதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்களோ அதுக்கு ஃபோக்கஸ்க்கான டார்கெட் என்பது அச்சீவ் ஆகிறது. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபம். லாபத்தை ராகு பண்ணுறார். ராகு லாபத்தை பண்ணுறதால மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. இதான் முக்கியமான பிரைமரி திங்கே அதான். லாபத்தை ராகு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து வாரா கடன்களை வசூல் பண்ணி தராரு. எந்த கடன்காரன்லாம் இருந்தான், சார் ஒரே இம்சை சார், கடனை கொடுத்து இத்தனை நாள் ஆகுது ஒரு ரூபா தர மாட்டேங்கிறான், கண்ணு முன்னாடியே சுற்றுறான், கடன் கேட்டால் மட்டும் கேட்க தர மாட்டேங்கிறான், எப்படா நான் கடனை தருவேன், பணம் வரும்போது தருவேன், எப்படா பணம் வரும், வரும்போது வரும், இப்படியே சொல்லிகிட்டே இருக்கா சார். போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சில கேரக்டர் அப்படி தான். அவன்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு கொடுத்தாலும் கொடுத்தா அவன் நிம்மதி போது இல்லையே உங்கள் நிம்மதி போயிடும். இந்த ஒரு படத்தில் ஒரு சந்தானமோ ஒன்று சொல்லுவாங்க, என்னடா இப்படி நம்மளை நடக்க விட்றான், விடு மச்சான், பணத்தை திருப்பி வாங்குறது அவன் நடப்பான்ல, அப்போ சரியா ஓ பேச்சில் திமிரு தெரியுதே அப்படின்னு. அந்த மாதிரி ஃப்ரீயாக விடுங்க. சில கடன்காரன் அப்படி தான், நம்மகிட்ட வாங்கிட்டு வாங்குற வரைக்கும் ஐயா ஐயான்னு இருப்பான், நம்ம முன்னாடியே வெள்ளை சட்டை போட்டு சுற்றிட்டு இருப்பான். டேய் டேய் அன்னைக்கு வாங்கின அந்த ஒரு லட்சத்தை குடுறா, ரொம்ப கஷ்டம், குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் போய் பாவி போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த குரு பகவான் வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த பதினொன்றாம் இடத்து ராகு அதிர்ஷ்ட அவ அவனெல்லாம் பிடிச்சி வசூல் பண்ணி தர்றது. ஐந்தாம் இடத்து கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மேசராசிக்காரர்கள் தெரிஞ்சே ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்க, ஹர்ட் பண்ணியிருந்தா அவங்கள்ட்ட போய் சாரி கேட்டுருங்க. ஜென்ம சாபம் தொடரும். இது மட்டும் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, லவ் பண்ணி ஏமாற்றிட்டீங்க, ஓடி போய் சாரி கேட்டுருங்க. ஹர்ட் பண்ணிட்டீங்க, ஓடி போய் சாரி கேட்டுருங்க. இது ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் எல்லாம் வார வாரம் வருகிறேன் பதிவு செய்து கொள்ளலாம். விஷ்ணுமாயா சுவாமிக்கு உலக புகழ்பெற்ற சாத்தன், குட்டி சாத்தன், அந்த விஷ்ணுமாயா சுவாமிக்கு ரூபகலம் என்று ஒரு நிகழ்ச்சி நடத்தப் போகிறோம். அந்த ரூபகலம்ங்கிறது என்ன அப்படின்னா, கேரளாவில் எல்லா கோயிலும் ரொம்ப ஃபேமஸ். அதில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக நம்ம தான் ரூபகலம் பண்ணுறோம். இந்த ரூபகலம் வந்து இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி நடக்கவிருக்கிறது. அனைவரும் வந்து இந்த ரூபகலத்தில் கலந்துக்கணும். என்ன கேட்டாலும் கொடுப்பார் சுவாமி. இந்த ரூபகலத்தை புக் பண்ணிக்கணும், என்னெல்லாம் கேட்கணுங்கிறதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். அந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.